Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே வந்து சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். நாலு நம்பரில் கண்டிப்பாக வந்து நமக்கு ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் வரும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதுக்கு பதிலாக நமக்கு மூணு நம்பருமே கன்ஃபார்ம் நம்பராக வந்துருச்சு. சூப்பராக ஒரு வின்னிங் இருந்துச்சு. நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்தோம், ஏழாம் நம்பர் கொடுத்தோம். ஒரு அருமையான மெத்தடில் நமக்கு மூணு நம்பருமே நமக்கு வந்துருந்துச்சு. நம்ம கூட சொல்லி தான் கொடுத்தோம், கண்டிப்பாக நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறாங்க, அதுக்கு மேலே கொடுக்க போகிறதில்ல. நாலு நம்பரில் கண்டிப்பாக மூணு நம்பர் வின்னிங் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஐநூ அதாவது அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம் வந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். கண்டிப்பாக இது வரும் அப்படின்னு நம்ம என்ன கொடுத்தோம், ஒன்றாம் நம்பர் கொடுத்தோம். இதோட சேர்ந்து தான் கொடுத்தோம். அஞ்சு அதாவது எட்டு அஞ்சு ஏழு ஒன்றுன்னு கொடுத்தோம். இந்த ஒன்றாம் நம்பருக்கு பதில் நம்ம ஒன்றாம் நம்பர் சேர்ந்து கொடுத்தோம். ஆனால் நம்ம கொடுத்ததுல இதுவே வந்து நமக்கு ஐ எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பர் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடில் கிடச்சிருச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ட்ராவாக இருந்துச்சு. ஒரு அருமையான ஒரு வின்னிங், சரிங்களா? ஏன்னா நம்ம நேற்று ரெண்டு நாளாக வந்து கொஞ்சம் சொதங்கிட்டோம். அதுக்கு பதிலாக இன்றைக்கி அடித்து தூக்கிட்டோம். செம்மையாக ஒரு ஃபுல் டிஜிட்டே தூக்கிட்டோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் தான். கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு அருமையான இதை விட இன்னும் இன்னும் டாப்பாக வந்து ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். செம்மையாக வரும். ஏன்னா அக்ஷயா கிட்ட எனக்கு இது ரொம்ப இன்னும் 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 கூட கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா இது காரணியாக கூட நம்ம சந்தேகத்தில் தான் கொடுத்தோம், இது வருமா வராதான்னு. பட் வந்துருச்சு. நம்ம கணக்கும் அதுவும் மேட்ச் ஆகுமா என்னமோ தெரியல அப்படின்னு நினச்சோம். நம்ம மேட்ச் ஆயிருச்சு, வந்துருச்சு. ஆனால் இதை விட நமக்கு இன்னும் டாப்பாக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி அக்ஷயாவோட கம்பெனி இல்லையா? அப்போ நமக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது குழுக்கள். அப்போ இதை விட இன்னும் டாப்பாக கொண்டு வரலாம். எனக்கு வந்து பி போர்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. அது போக ஏ போர்டில் அதை விட ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. மூணு நம்பருமே இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிருக்கு. என்னம்மா நம்பர்கள் வரக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நேற்று எப்படி சொன்னோமோ அதே தான். நேற்று என்ன சொன்னால் கண்டிப்பாக ஒன்பதுக்கு எட்டுங்கிறது மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்கானு எதிர்பார்த்தோம், அது வந்துச்சு. அதே மாதிரி ஆறுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கு ஏழு நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம். ஒன்பதுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க, மிஸ் பண்ணாதீங்க. அதுதான் நம்ம சொல்லலாம். நேற்று நேற்று யாராவது வீடியோ பார்க்கணும் தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம என்ன நம்பர் கொடுத்தா என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது. இன்றைக்கி கண்டிப்பாக வின்னிங் நிறைய பேர் எடுத்திருப்பீங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கொடுத்ததே இந்த வின்னிங் நம்பருக்குள்ளே தான் கொடுத்தேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆப்ஷனாக தான் இந்த நம்பருமே கொடுக்கல, இதுக்குள்ளேயே தான் வர கொடுத்தேன். நான் கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுக்குள்ளே தான் கொடுத்தேன். அதாவது எட்டு அஞ்சு ஏழு ஒன்று இதுதான் கொடுத்தேனே தவிர வேறு ஒன்றும் கொடுக்கல. நீங்கள் போட்டிருந்தாலுமே இதுக்குள்ளே தான் போட்டிருப்பீங்க, இதை தாண்டி ஒரு நம்பர் போட முடியுங்க. அதனால தான் நம்ம இந்த நாலு நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருந்தோம். ஒரு சூப்பரான வின்னிங்கு, தெறிக்க விடுற மாதிரியான ஒரு வின்னிங் தான் இன்றைக்கி, சரிங்களா? செம்மையாக இருப்போம். ஏன்னா ரெண்டு நாள் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. நம்ம எடுத்த நம்பர் எதுவுமே மேட்ச் ஆகலைங்கும் போது செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. இன்றைக்கி எப்படியாச்சும் விடாமல் பிடிச்சிடணும்னு சொல்லி தான் நம்ம அடிச்சுட்டோம். அதே மாதிரி நாளைக்கும் நல்ல வின்னிங் இருக்குது. ஏன்னா தெரிஞ்சிடும் எனக்கு முன்னாடியே வரப்போகுதுன்னு. ட்ரா நம்பரு சொதப்பினாலும் சரி, இல்லை ட்ரையல் நம்பர் சொ சொதப்பினாலும் சரி, இல்லை ரிசல்ட்டு சொதப்பினாலும் சரி, எனக்கு தெரிஞ்சிடும் எது எது சொதப்புது, எது எது நாளைக்கு எப்படி வரப்போகுது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு நல்லா இருக்குது நம்பரு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா ட்ரையல் நம்பர் நானூற்றி எழுபத்தி நாலும் நல்லாயிருக்கு. அதே மாதிரி ட்ரா நம்பரும் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இதுவும் நமக்கு ஒரு பக்காவான நம்பராக இருக்குது. இது மூணுமே சேர்ந்து நமக்கு ஈஸியாக நம்பர் எடுத்து கொடுத்து அதில் மாற்றமே இல்லை. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்றைக்கும் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா போதும். கொஞ்சம் நம்ம என்ன நம்பர் சொல்கிறோம் அப்படிங்க நம்ம ஏதோ கன்ஃபார்ம் நம்பரே சொல்கிறோம் இல்லையா, கன்ஃபார்மாக இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு அதாவது நம்ம எப்பயுமே நான் மட்டும் கிடையாது, எல்லா கெஸ்ஸருக்குமே ஒரு நம்பர் தெரியாமல் கொடுக்கவே மாட்டாங்க, தெரிஞ்சு தான் கொடுப்பாங்க. அது வருமா வராதான்னு அவங்களுக்கு நூறு பர்சன்ட் இல்லை ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டாச்சும் அவங்களுக்கு தெரியும், தெரியாமல் கொடுக்கவே மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்கள ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பர் தான் வரப்போகுதுன்னு அவங்களுக்கு தெரியும். தெரியாமல் எந்த கெஸ்ஸும் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்தால் குறிப்பிட்ட நம்பர் எனக்கு தெரியும். எனக்கு இப்போ நான் மற்றவங்களுக்கு தெரியுதா என்னென்னு தெரியல, நமக்கு தெரியும். ஏன் சொல்கிறேன்னா நம்ம இது இதுக்குள்ளே இருக்கிறோம் இல்லையா. அக்ஷயா இது தான் ஆடுவாங்க, காருண்யா தான் ஆடுவாங்க, வின்வின் கம்பெனி தான் ஆடுவாங்க, நிர்மல் கம்பெனி தான் ஆடுவாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி நம்ம கணக்கு தப்பு தப்பாக வந்துச்சு அப்படின்னா அன்றைக்கி சொதப்பியாச்சுன்னு அர்த்தம். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இப்போ நம்ம வந்து வின்வின் கம்பெனிக்குடைய ஒரு ரூல்ஸை மீறி ஒரு நம்பர் நம்ம கணக்கில் வந்து விழுகுதுன்னா அது வராதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம கண்டுபிடிக்க முடியலன்னு அர்த்தம் அதுக்கு. சரிங்களா? புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி தான். அதே மாதிரி ஸ்ரீசக்தியினுடைய ரூலை மீறி ஒரு நம்பர் வந்து விழுகுது அப்படின்னா எனக்கு கணக்கில் கிடைக்கிது அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, எனக்கு தெரியாதுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ எனக்கு இதுக்குள்ளே இது ஓகே, இவங்க சொன்ன இவங்க நம்பர் இது அழகாக மேட்ச் ஆகுது அப்படின்னா இது அழகாக மேட்ச் ஆகுதுன்னு அது கன்ஃபார்மாக வின்னிங் வரும், வராமல் போகாது. நமக்கு ஒரு கணக்கு தெரியும், இந்த கணக்குக்குள்ளே தான் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கு வராத அன்றைக்கி தான் நான் பேந்த பேந்த முடிச்சுட்டு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பேன். நான் வர அன்றைக்கி ஓப்பனாக சொல்லிடுறதா வரப்போகுது. அதே மாதிரி நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு பிசியில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்பர் இருக்குது. ஓப்பனாக சொல்லி இதை எப்பயுமே கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி நான் எப்பயாச்சும் ஒருக்கா தான் கொடுப்பேன். சரிங்களா? இருக்கிறதுனால கொடுக்குற ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸில் நாளைக்கு இருக்குது வின்னிங் நம்பர். சரிங்களா? சரி வாங்க, என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், எனக்கு ரொம்ப பர்டிகுலராக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு ஏ போர்டு வந்து ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் வரணும் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடியது ஏ ஏழாம் நம்பர், சாரி ஆறாம் நம்பர். சரிங்களா? எல்லா போர்டுமே நமக்கு பெண்டிங்லேருந்து எடுத்துட்டாங்க. ஆனால் இருக்கிறது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் எந்த நம்பரும் பெண்டிங்கில் இல்லை. மூணாம் நம்பர் அது ஒன்பது நாள் தான், நாளையோட தான் பத்து நாள் ஆச்சு. ஆனால் அதிகமான பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த போர்டுமே ஏ போர்டில் கிடையாது. சரிங்களா? ஆனால் ஆறாம் நம்பர் மட்டும்தான் ஏ போர்டில் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? சரிங்க. அதனால் நமக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் நாளைக்கு வந்து ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். பட் இதை தாண்டி நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. எதனால் நாலாம் நம்பர் வருதுன்னா எட்டுக்கு நாலுங்கிறது எப்பயுமே வரக்கூடிய நம்பர். அப்படி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆறு எட்டுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஏ போர்டில் கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ பி போர்டு என்ன வரும்? பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அஞ்சுக்கு ரெண்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எது கணக்கில் வருதான்றதை பாருங்கள். எதனாலங்க ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் அது வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். என்ன சொல்கிறேன்னா ஏ போர்டில் எந்த அளவுக்கு பெண்டிங் நம்பர் இல்லையோ அதே மாதிரி உங்களுக்கு பி போர்டில் பெண்டிங் நம்பர் இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பி போர்டில் நிறைய போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் ரெண்டு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்து இன்றைக்கி எடுத்துட்டாங்க. நேற்று நம்ம சொன்னோம் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்ப்பு, அது வந்துருச்சு. அதே மாதிரி பி போர்டில் இன்னும் சொன்னால் நாலாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது, அதெல்லாம் நமக்கு ஆடணும். சரிங்களா? அதனால் நம்ம என்ன இது பண்ணணும், நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு பத்து நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பர் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வின்னிங் நம்பரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, கணக்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு எப்படி வருதுங்கிறதையும் பார்த்துங்க. வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாங்கிறக்கா சொன்னேன். ரெண்டாம் நம்பர் இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி நீங்கள் எனக்கு ஆல் போலே ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன்னா நமக்கு அதுதான் வரணும். நாளைக்கு அஞ்சுக்கு ரெண்டு தான் வரணும். ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு எப்போ ஆடுனாங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஆடுனாங்க பதினொன்றாம் தேதி. அதுக்கப்புறம் இன்னும் இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இப்போ எல்லா நம்பரும் வருது அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸும் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ட்ராக்கு அப்புறம் ரெண்டாம் நம்பர் இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பரும் மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பர் ஜீரோ. எதுக்கு ஜீரோ கொடுக்குறீங்கன்னா அஞ்சுக்கு ஜீரோங்கிறது ஆட்டமும் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். பட் எனக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் நிறையாவே இருக்குது, டவுட்டாக இருக்குது, கண்டிப்பாக வரும்னு. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு கணக்கு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றாம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. என்ன கணக்கில் அப்படின்னா அறுநூற்றி இருபத்தி ஒன்று, நானூற்றி இருபத்தி ஒன்று இந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் வருதான்னு பாருங்கள். ஏழுக்கு ஒன்றுங்கிறது கொஞ்சம் பேசிக்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் லாஜிக்காகவும் இருக்குது. ஏழுக்கு ஒன்றுங்கிறது இப்போ நமக்கு ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் கிடைக்கிது, ஓகே இந்த நம்பருக்கு இது வரலாம், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தெரியும். ஓகே இந்த நம்பர் வந்து அந்த நம்பர் வருங்க. இப்போ அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, பரவாயில்ல வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது, எப்பயுமே அஞ்சுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிற அந்த கணக்கு வருமா இல்லையா, அது மாதிரி தான் சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வருது, ஓகே எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் வரும். ஏற்கனவே எப்படி வந்தாலும் அப்படி ஆடுறதுக்கு அது போக கொஞ்சம் பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. இல்லை எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, சரி கணக்கு வைஸாக பார்த்தாலும் உங்களுக்கு எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா ஓகே. இது இது மாதிரி வந்து நமக்கு செட் ஆகிற மாதிரி தான் நம்பர் வந்தால் தான் நமக்கு தெரியும். அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாத ஒரு நம்பர்லாம் வந்து நமக்கு ஏ போல் கிடைக்கிது, பி போல் கிடைக்கிது அப்படின்னா நமக்கு அப்போ தெரிஞ்சுக்கலாம், நமக்கு ஒரு நாளைக்கு வின்னிங் நம்பர் கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அது போக நம்ம வந்து சுத்தலில் விட்டுக்கிட்டே இருக்கோம், ஒவ்வொரு நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம், சுத்தலில் விட்டுட்டே இருக்கோம், ஒரு நம்பர் வந்து அமையாது. நம்ம உட்கார நம்ம தேடி தேடிட்டே இருப்போம், நம்பர் கிடச்சிட்டே இருப்போம், எந்த நம்பருக்கு எந்த நம்பர் வந்து செட் ஆகாமல் இருக்கும். பட் அப்போ தான் வந்து உங்களுக்கு வின்னிங் மிஸ் ஆகுமே தவிர மற்றபடி செட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த பக்கம் உட்காந்துரும். அப்படியே மாறி கூட உட்காந்தாலும் அப்படியே வந்து நமக்கு நாளைக்கு ஆல் போர்டில் செம்மையாக உட்காந்துரும். அதுதான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கான பேஸுங்கிறதும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா ஏழுக்கு ஒன்றுங்கிறதும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ஒன்றாம் நம்பர் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழுக்கு மூணுன்னு செட் ஆகணும். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாள் நாளோட இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர் தான் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அப்போ நமக்கு நீங்கள் ஆரம்பிக்கும் போது சொன்னீங்களேங்க நம்ம பிசியில் நம்பர் தரேன் அப்படின்னு வந்து பிசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன சொல்லணும்னா இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது, இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அது போக அதே நம்பர் தான் கொடுக்குறேன். ரெண்டு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். முழுக்க முழுக்க ரம்மி நம்பர் மாதிரியே மேட்ச் ஆகுது. பட் பார்ப்போம் நாளைக்கு ஒன்றாம் நம்பராக இருக்கலாமா அல்லது ஆறாம் நம்பராக இருக்கலாமான்னு பார்ப்போம். அது போக நம்ம ஆல் போர்டில் ரெண்டு நம் நாலு நம்பர் கொடுப்போம். நாலு நம்பரில் கன்ஃபார்மாக ரெண்டு நம்பர் கிடைக்கும். இன்றைக்கி மூணு நம்பர் கிடச்சிருச்சு. அதே மாதிரி நாளைக்கு எத்தனை நம்பர் கிடைக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.